அதான் மணப்பாறை. இந்த நெல் பூச்சி மருந்து வாங்கி அடிச்சா பயம் அழிஞ்சு போச்சு. 10 ஏக்கர் வாங்கிட்டு போனால் 8 ஏக்கர் அழிஞ்சு போச்சு. அதே மருந்து, அதே மருந்து, ஒரே மருந்து. மருந்து கடையெல்லாம் வந்து கூப்பிடலையா? அதானே பிரச்சனை. பூச்சிக்காரங்கிட்ட 10 வாட்டி சொல்லிட்டாங்க அறுவடை சொல்லி.
நியாயமா நியாயமா சாவுரா சாவுரா விவசாயி சாவுரா. மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களே, கண்டி அம்மன் மருந்து கடையை இழுத்து மூடு, இழுத்து மூடு. விவசாய மக்கள் சாவுரா. தண்டிக்காதே தண்டிக்காதே விவசாய மக்கள். ஐயோ ஐயோ சாவுரா சாவுரா விவசாயி சாவுரா. நியாயமா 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 நியாயமா. ஐயோ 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 இழுத்து மூடு. ஆளை வச்சு அடிப்பதற்கு மருந்து கடைக்காரங்களே நியாயமா? இழுத்து மூடு, இழுத்து மூடு. அம்மன் மருந்து கடையை இழுத்து மூடு. ஆமா, வண்டி வரும், அந்த வண்டியில நெல்லு வரும். வண்டி நல்ல ஊற வச்சோம், இன்னைக்கு கொள்ளடத்து தண்ணி வரும். இன்னைக்கு கொள்ளடத்து தண்ணி வரல, நாங்க கொலை சுருண்டு நிக்கிறோமே. ஐயா நியாயமாயா நியாயமாயா மாவட்ட ஆட்சித்தலைவர் கண் திறந்து பாருங்க ஐயா. ஐயா மாவட்ட ஆட்சித்தலைவர் கண் திறந்து பாருங்க ஐயா. ஐயோ ஐயோ மிரட்டாதே மிரட்டாதே, போலீஸை வச்சு மிரட்டாதே, போலீஸை வச்சு அடிக்காதே, மிரட்டாதே மிரட்டாதே, விவசாய மக்களை மிரட்டாதே. கொடுத்துடு கொடுத்துடு, எங்களுக்கு லாபகரமான விலையை கொடுத்துடு.
பாருங்கம்மா, விவசாயிகளுடைய நிலைமையை பாருங்கம்மா.
8 கிலோமீட்டர்ல சரி ஒரு விவசாயி மருந்து 10 ஏக்கர் 10 ஏக்கர்
அண்ணா கொஞ்சம் வெளில.
தேர்தல் ஆகும்போது ஒரு விவசாயிக்கு நான் ஊர்ல இருந்து இருக்கிறேன், திராவிட
அவ்வளோதான்.
கலெக்டர் அவரும் கலெக்டர்.
ஹெல்மெட்லாம் பண்ணல, அப்படியே போட்டேன். ஹெல்மெட் போட்டு நான் ஏற்கனவே நடப்பேன்.
ஆனா இங்க இருக்க அதிகாரிகள் வளர்க்குறோம், கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க.
இன்னைக்கு வந்துடும்.
தாசில்தார், ஏடிஏ எல்லாத்தையும் பார்த்து ரிப்போர்ட். இந்த பூச்சி மருந்து அடிச்சதுன்னா நான்வெஜ் தப்பா வந்து பார்த்துட்டு 1 1 2 1 2026 3 4 5 6 7 4 நாள் ஆச்சு.
அப்படியே தூக்கணும்.
சுத்தமா அழிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் இங்க ஏடின்னு ஒருத்தர் இருக்காருமா, அவரை 50 போன் அடிச்சு
வராது. நம்ம பேசல, அவர் போன் எடுக்கல, அது அவங்க வராது. அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து நம்ம 5 பேர் வந்து பேசுறேன்.
பேசலாம். நீங்க சொன்னீங்கன்னா என்ன பேசுறேன். அது ஒரே ஒரு ஆள் பேசுறதா போதும்.
கொஞ்சம்
பின்னாடி போங்க, எல்லாம் பின்னாடி போங்க. எப்ப லேண்டா
இல்ல சார், தெரியும் உங்களுக்கு தெரியும். நான் சொல்லி நான்
அம்மா ஒரு 2 நிமிஷம் தான். ஏமா ஒரு 2 நிமிஷம் முடிச்சிருங்க. வாங்க, வாங்க, வந்தோன்னு
இல்ல, நான் என்ன சொல்றேன்,
வாங்க. பண்ணாலும் எங்க மேல குற்றச்சாட்டு கூப்பிடுமா அவரை, கூப்பிடுப்பா. இங்கே
நாங்க பண்றதுக்கெல்லாம்
நாங்க இப்ப நிறுத்திடுறோம்மா, நிறுத்திடுறோம்.
எல்லா கேமரால தெரியுற மாதிரி போடு. போஸ்டர் பேப்பர்ல
சொல்லுங்க, என்ன சொல்றீங்க? சார் இங்க வந்து எங்க கலெக்டர் சொல்லிட்டாரு. எங்க கலெக்டர் வந்து ஏடி, எங்க கலெக்டர் வந்து ஏடிங்க, எங்க கலெக்டர் வந்து இவங்க பிஏ அக்ரி, எங்க கலெக்டர் ஆர்டிஓ, தாசில்தார் ரிப்போர்ட்டே கொடுக்கல, மருந்து அடிச்சாதான் காலி போச்சு ஒரு வாட்டி சொன்னேன். இவங்க சொன்னதுக்கு அப்புறம் பேச முடியும். இப்ப என்கிட்ட கலெக்டர் கேளுங்க, அன்னைக்கு வந்து அன்னைக்கு எலெக்ஷன் சொல்லி முடிச்சிடறேன். எலெக்ஷன் வச்சுட்டாங்க, என்னைய கூப்பிட்டாங்க. நான் போயிட்டேன். அப்ப வந்து பிரிச்சுட்டாங்க. புதுக்கோட்டை
கமிஷனர் அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணி அவங்க பார்த்து அவங்களுக்கு ரிப்போர்ட்டை தான் அந்த ரிப்போர்ட்டையும் நம்ம
மறுபடியும் ஏறிக்கப்பா. ஏய் தம்பி, தம்பி, இப்ப சார்ட்ட சொல்லு.
அண்ணா உனக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்கணும் சொல்லு.
எலெக்ஷன் டைமு, எலெக்ஷன் வேலை பார்த்துட்டு இருக்கா.
அண்ணா கேக்குறாங்கல்ல.
நான் கூட்டு போறேன் வா. ஐயா நீங்க தான் வர சொல்லணும். டவர்ல நீங்க பேசுறீங்களே போன்ல. இப்ப
போன் அடிச்சு வர சொல்லுங்க. எம்எல்ஏ வந்திருக்காருன்னு சொல்லுங்க. எம்எல்ஏ வந்திருக்காருன்னு வர சொல்லுங்க. அவர் கீழே இன்னைக்கு அவர் கூப்பிட போனார்ல, டாக்டர் வை முத்துராஜான்னு சொல்லுங்க.
ஏப்பா புது அவர் ராலிமலக்காரர்.
புதுக்கோட்டை எம்எல்ஏன்னு சொல்லுங்க.
என்ன உங்க கூப்பிட்டாக்காண்டி ஒருத்தர் உடனே வந்துட்டாரு எலெக்ஷன் வேலையை.
நம்பர் வாங்க, நம்பர் வாங்க, நம்பரை வாங்க.
நம்பரை விடுவோம் அப்படியே.
செல்போன் கோபுரங்களில் ஏறியும் விவசாயிகள் போராட்டம்.
ரெண்டு மாவட்டம் சம்பந்தப்பட்டது, ரெண்டு மாவட்டம் பேசி இது பண்ணுவாங்க. வாங்க
வாங்க, வர இறங்க சொல்லுங்க.
போட்டு கொடுங்க. அவர் நம்பர் பிஸி பிஸின்னு போக மாட்டேங்குது, போக மாட்டேங்குது.
சரி போட்டு கொடுங்க. அவர் தான் அடிச்சிட்டு இருக்காரு.
இறங்க சொல்லுங்க. வெயில் நேரம் மயக்க போட்டு விழுந்தானா பெரிய இதாயிரும். ஒருத்தர் உட்காந்துட்டாரு பாருங்க, உட்காந்து நிக்க முடியாம உட்காந்துட்டாரு.
சார்
எம்எல்ஏ பேசுறேங்க, இங்கதான் நிக்கிறேன். கொஞ்சம் இறங்க சொல்லுங்க. பேச இப்பதான் கலெக்டர்கிட்ட பேசினேன். இப்ப ஆர்டர் அனுப்பிச்சு விட்டாங்களா கடையை போட சொல்லி.
முரளிண்ணே.
ஐயா பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் இப்போதைக்கு இனிஷியலாக உடனே நீங்கள் கோரிக்கை ஏற்று கடையை பூட்டிட்டாங்க. இது ரெண்டு மாவட்டம் சம்பந்தப்பட்டது. இது ஆ. ம். அவங்க அப்சர்வர் எலெக்ஷன் டைம் ஐயா, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. எலெக்ஷன் டைம் அப்சர்வர் வந்திருக்காங்க, எல்லாம் அந்த இதில் பிஸியாக இருக்காங்க. இனிஷியலாக நீங்கள் சொன்ன உடனே போய் கடையை பூட்ட சொல்லிட்டாங்க. இது ரெண்டு மாவட்ட கலெக்டர் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டியது. இப்போ முடிவு பண்ணி சீக்கிரம் நீங்கள் சொல்கிற கோரிக்கையை என்னன்னு பரிசீலனை பண்ணி பண்ணுவாங்க. கொஞ்சம் டைம் கொடுங்க. நீங்கள் சீனியர், உங்களுக்கு எல்லாமே தெரியும். உடனே அது இந்த மாதிரி வெயில் நேரத்தில் மேலே ஏறி கீழே விழுந்தாங்கன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்க. ஒரு ஆள் உட்காந்துட்டாரு.
மயக்கம் வந்துருச்சுன்னா போச்சு.
ம்.
அடிக்கிற வெயிலுக்கு மயக்கம் வந்துருச்சு.
இறங்க சொல்லுங்க, பேசிக்குவோம்.
ஒரு செகண்ட்ல கலெக்டர் பார்த்து உங்கள்கிட்ட பேசுறேன் ஐயா. நான் ஒரே அப்ப பார்த்துட்டோம்.
சரி சரி, நானும் சொல்கிறேன்.
கொடுத்துட்டேன், ஜீவன் கொடுத்தாச்சு, ஏடி விராலிமலை ஏடி வாங்கணும் கொடுத்தாச்சு. எந்த நடவடிக்கையும் இல்லை. எஸ்பி மேடம் ஃபோன் அடிச்சு சுத்தமாக எடுக்கிறதே இல்லை. ராத்திரி 11 மணி வரைக்கும் நம்ம புதுக்கோட்டை எஸ்பி மேடம் திருச்சியில் கூட போட்டிருந்தாங்க.
எங்க?
திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், பெரும்பலூர் எல்லாம் போட்டிருந்தாங்க. எஸ்பி கலெக்டர் எல்லாமே இருந்தாங்க. அப்பவும் திருச்சி கலெக்டர் சார் கூப்பிட்டு சொல்லிட்டாரு, ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, ஆடியோ தாசில்தார் பார்த்தாங்க, நடவடிக்கை சொன்னா அவர் கலெக்டர் சார்னு சொல்லிட்டாரு எனக்கு எங்களுக்கு முன்னாடியே. ஆமாம், ரெண்டு பேருமே நல்லா பண்ணுவாங்க. நம்ம கலெக்டர் எந்த நடவடிக்கையும் இதில் இல்லை. 2 மாதம் அலையிறேன் சார்.
நேற்றுலேருந்து சர்வே லிஸ்ட்டில் இருந்திருக்காங்க. போராட்டம்.
சார், தேர்தல் வந்தால் விவசாயிகளை இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். ஆனா விவசாயிக்கு ஒரு பிரச்சனைனா ஒருத்தருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. திருச்சி மாவட்டம் மணப்பாறையை சார்ந்த மரவனூர் கிராமத்தை சார்ந்த செந்தில் என்பவர் ஒரு 10 ஏக்கர்ல 1009 என்ற நீண்ட கால பயிர் 6 மாச பயிரை சாகுபடி பண்ணியிருந்தார். அவர் வந்து நம்ம விராலிமலையில அம்மன் மருந்து கடையில 10 ஏக்கருக்கு 5500 ரூபாய்க்கு மருந்து வாங்குறார். பூச்சி விழுந்துருச்சு அடிக்கணும்னு. அதை கொண்டு அடிச்சா 8.5 ஏக்கர் தான் மருந்து பத்துச்சு, 1.5 ஏக்கருக்கு பத்தல. இந்த 8.5 ஏக்கரு படியே காஞ்சி போச்சு. மீதி 1.5 ஏக்கர் ஏக்கருக்கு 60 90 மூட்டை ஆயிடுச்சு 1.5 ஏக்கர்ல. இதுல எல்லாம் அப்படியே சாஞ்சி போய் எல்லாம் கருத்து போச்சு பாருங்க, நெல்லே இல்லாம கருக்காயா போச்சு எல்லாமே. இது சம்பந்தமா திருச்சி மாவட்ட collector, RDO, tahsildar, collector PA, agriculture ஆபீசர்லாம் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பயிர் அழிந்து போனதற்கு இந்த பூச்சி மருந்து அடிச்சதான் காரணம்னு. நம்ம புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டருக்கு 10 வாட்டி போன் பண்ணி சொல்லிட்டாரு, இந்த மருந்து கடை உங்க மாவட்டத்தில் இருக்கு, நடவடிக்கை எடுங்க, அதை க்ளோஸ் பண்ணுங்க. இப்படி வந்து எப்படி அவன் கொடுக்குறான் அப்படி மருந்தெல்லாம், விவசாயி என்ன பண்ணுவான், இன்னைக்கு 5-6 லட்சம் அவருக்கு நஷ்டமாயிருச்சு விவசாயிக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்க ஜேடி ஏன்னே கண்டுக்க மாட்டேங்கிறார். புதுக்கோட்டை ஜேடி ஜாயிண்ட் டைரக்டர் அக்ரிகல்ச்சர்னு அவருக்கு பேரு, விவசாயிகளுக்காக இருக்கின்ற ஒரு அதிகாரி கண்டுக்க மாட்டேங்கிறாரு. அதே போல விராலிமலையில இருக்க ஏடி என்ன சொல்றாருன்னா, நீ பாதி பணம் வாங்கி எங்களுக்கு பாதி பணம் கொடுத்துறியா? அந்த பணத்துல பாதி கொடுத்துறதுனா நான் கொண்டு உங்களுக்கு முடிச்சு விட்றேன், இல்லாட்டி முடிக்க மாட்டேங்கிறார். இப்ப 2/1/2024 வாங்க மருந்து 4-5 நாள் கழிச்சு அடிச்ச மருந்து இன்னைக்கு 3 மாசம் முடிஞ்சிருச்சு. ஒண்ணுமே கேட்க நாதி இல்லாம விவசாயிகள் இந்த நாட்டுடைய பிச்சைக்காரர்கள் மாதிரி இருக்கும்.
இப்போ என்னென்ன உங்க நிவாரணம் வேணும், கோரிக்கை என்ன?
எங்களுக்கு வந்து இதை பார்க்கணும்ல, புதுக்கோட்டை மாவட்ட சொல்லி ஜேடி வந்து வேலை பார்க்கணும். அதே போல மற்ற அதிகாரி எல்லாம் வந்து பார்த்து எங்களுக்கு நஷ்ட வாங்கி தரணும். இந்த கடையை இனிமேல் வந்து எந்த மருந்து கடையும் ஏடிஏஓ அவங்க பரிந்துரை இல்லாம பூச்சி மருந்தை கொடுக்க கூடாது விவசாயிக்கு.
காலாவதியான மருந்துங்கிறீங்களா? இல்ல என்ன மருந்துல என்ன பிரச்சனை?
மருந்துல வந்து கோளாறு, அது காலாவதி ஆகி இருக்குது, கோளாறு இருக்கு அந்த மருந்துல. அதனால இனிமேல் விவசாயி வந்து பூச்சி மருந்து கடையில கேட்டா ஏஓ ஏடியோட கையெழுத்து இல்லாம கொடுப்பது தவறு.
பூச்சி மருந்து கடைக்காரங்க 1.5 லட்சம் ரூபாய் நிவாரணம் தரதா சொல்லியிருக்காங்க சார், அது பத்தலையா உங்களுக்கு?
இல்ல இல்ல ஐயா, நாங்க 8.5 ஏக்கருங்க, ஒரு ஏக்கருக்கு 60 மூட்டைனா 8.5 ஏக்கருக்கு என்ன ஆச்சு இன்னைக்கு சுமாரா? 8 ஏக்கர் 8 6 48, இதுல ஒரு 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 30 நான் 510 மூட்டையா, 510 மூட்டை வீணா போச்சுங்க. பாத்தீங்களா?
எவ்வளோ சார் இழப்பீடு தொகை?
அது இழப்பீடு வந்து அது அரசு முடிவு பண்ணிட்டோம், கலெக்டர் முடிவு பண்ணிட்டோம்.
இல்ல இப்போ அதிகாரிகள் பாதி காசு கேட்டாங்கன்னு சொல்றீங்க.
எவ்வளவு இழப்பீடு
அதுக்கு நமக்கு ஆதாரம் இருக்கா?
அது அது உயவ
இல்ல 19 தான் சொல்றீங்களா?
சார், எவ்வளவு இழப்பீடு?
இல்ல, நேரடியா எங்ககிட்டயே கேட்டாரு. நாங்க போய் பார்த்தோம். ஏடிஏ வந்து மணிகண்டம், அவர் பேர் விராலிமலை இருக்கிறவர் மணிகண்டன். நீங்க ஏதாவது பார்த்து செஞ்சீங்கன்னா நான் முடிக்கிறேன், இல்லாட்டி ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிடுவேன்ட்டார்.
இப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும்?
எங்களுக்கு கலெக்டர் வந்து நடவடிக்கை எடுக்கணும், வயலை போய் பார்க்கணும், உரிய நஷ்டஈடு விவசாயி கிடைக்க ஏற்பாடு பண்ணணும்.
அந்த விவசாயி
அந்த கடையை போகணும், இந்த விவசாயி வர்றோம்
இருக்காரு.
ஓகே.
அவங்க லஞ்சம் கேட்ட விவசாயி மேல நடவடிக்கை, அந்த அதிகாரி மேல நடவடிக்கை
இப்போ நீங்க
எடுக்கணும்.
என்ன மாதிரி நீங்க பாதிக்கப்படுறீங்க?
மணிகண்டன் மேல.
சார், வாங்கின கடனையே கட்ட முடியாத நிலைமையில இந்த அளவுக்கு இருக்கிறோம். அந்த அளவுக்கு இந்த இருக்கும்போது நான் வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு மருந்துகள்ல போய் மருந்து வாங்கும்போது அவங்க எதுவும் வெறும் ஒரு பச்சை தண்ணி எடுத்து கொடுத்தா கூட நாங்க அடிக்க ரெடியா இருப்போம். ஆனா அந்த அம்மா பண்ணது கொலை பண்ணி விட்டு ஒரு விவசாயிய மருந்தை கொடுத்து அடிக்க சொல்லிட்டு அந்த அந்த அம்மா வந்து இப்படிலாம் ஒரு ஃப்ராடு பண்ணலாமா சார்?
நீங்க தான் வாங்குனீங்களா?
நான் தான் நேரடியா வாங்கினேன். நானும் ஒரு விவசாயி தான் கூட்டி கொண்டு விட்டாரு. ஆனா இப்படி தவறான ஒரு என்ன சார்?
அதிகாரிகளோட அனுமதி கேட்டு வாங்கினீங்களா? அதிகாரிகள்ட்ட அனுமதி வாங்கினீங்களா இந்த மருந்து அடிக்கணும்?
இல்ல சார், நான் அதிகாரிட்ட வாங்க. யார் சார் விவசாயிட்ட? விவசாயி டேரக்டா எப்பவும் கடையில தான் சார் வாங்குவாங்க. அதனால நான் போய் வாங்கினேன் யதார்த்தமான முறையில. 8.5 ஏக்கர் காஞ்சிருச்சு, மருந்து அடிக்காத 1.5 ஏக்கர் இன்னைக்கு வந்து 90 மூட்டை வித்துருக்கு சார். இது நியாயமா என்னன்னு நீங்களே சொல்லுங்க சார்.
நம்ம எதுக்காக அந்த மருந்து அடிச்சோம்? இந்த எத்தனை மாசத்துல அடிச்சோம்?
சார், இது வந்து நான் 1/2 மருந்து வாங்கினேன். அதுல இருந்து 4 நாள்ல மருந்து அடிச்சேன் சார். மருந்து அடிச்சதுல இருந்து அப்படியே மேல இருந்து கீழே வரையும் கருகிட்டு போயிடுச்சு சார்.
கருத்து விட்டதுக்கு அடிச்சீங்களா?
ஆமா என்ன சார், கருது எங்கேயாவது ஒரு இடத்துல வந்திருந்த அப்புறம்
இல்ல இந்த மருந்து எதுக்காக அடிக்கிறேன் இப்போ?
இதே இலை சுருட்டு புழு தான் சார் இருந்தது. எங்கேயாவது ஒரு இடத்துல இலை சுருட்டு புழு இருந்தது. அதுக்கு தான் மருந்து கேட்டேன் அவங்கள்ட்ட. அவங்க கொடுத்த மருந்து நான் அடிச்ச உடனே அடிச்சு 3 நாளே ஒரு லெவலுக்கு அப்படியே மேல இருந்து கீழே வரையும் கருகி பாருங்கப்பா. இதோட நிலைமைய பாருங்க.
கூட்டு வரவே இல்லை, அப்படியே அப்படியே உள்ளே போயிடுச்சு.
இங்க பாருங்க, பூட்டெல்லாம் வந்திருக்கான்னு பாருங்க. ஏதாவது உள்ளவே போயிடுச்சு சார் சுத்தமா.
3
3 மாசமா திருச்சி மாவட்ட ஆட்சியருக்கும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியருக்கும் அலைஞ்சதே நான் 50 ட்ரிப் அடைஞ்சிருக்கேன் சார். எனக்கு இதுக்கு முதல்ல ஒரு நியாயம் கிடைக்கணும். இல்லைன்னா நான் இப்போ நான் வந்து இங்கே ரோட்ல அந்த அக்கையோட சேர்ந்து நானும் சாவுறேன் சார். இல்லாட்டி சார் எனக்கு 6 லட்ச ரூபா லாஸ் சார். எனக்கு இது நீண்ட கால பயிர் சார். 182 நாள் இந்த நெல் பயிரை வந்து நான் கிட்டத்தட்ட 7 வருஷமா சாகுபடி பண்றேன். எனக்கு தெரியும் சார். இதுல வியாதியே வராது. இந்த அம்மா கொடுத்த மருந்துனால தான் போச்சு. நான் 100% சொல்றேன் சார். இது CR 1009 சொல்றேன் சார். 182 நாள் பயிர், நீண்ட கால பயிர். எனக்கு இழப்பீடு மாவட்ட ஆட்சியர் கொடுக்கணும் சார். எனக்கு.